ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான Mundhiri Halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முந்திரி பருப்பு ஊற வைக்கலாம் வேண்டியது இல்லைங்க. ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துட்டு அதில் நம்ம பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரப்பாக முந்திரி பருப்பை அரைச்சிக்கலாம். ஒரே தான் நம்ம அரைச்சோன்னா எண்ணெய் விட்டு வந்துடும். ஸோ பல்ஸ் மோடில் போட்டுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த கப்பால் எடுத்தோம். இப்போது இந்த பவுலில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு முந்திரி பவுடரு. இப்போது அதே கப்லேயே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது மீடியமான இனிப்பாக இருக்கும். ஸோ இதுவே நமக்கு போதுமான இனிப்பாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு பேனில் ஒரு அந்த க்ரீன் கலர் கப்பில் நம்ம முந்திரி அளந்து எடுத்த கப்லையே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரையும் அதோடு சேர்த்து, இது பாகுபதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நம்ம அந்த போட்ட சர்க்கரை கரைஞ்சால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க முந்திரி பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி வந்துருச்சு நமக்கு. இந்த அல்வா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எல்லாருமே செஞ்சிடலாம். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக எல்லாருமே செய்யலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க முந்திரி பவுடரையும் அதோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட்டிப்படாமல் கலந்து கொடுத்துக்கணும். நீங்கள் இந்த முந்திரி பவுடரை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா சிம் பண்ணியே தான் வச்சுருக்கணும். டக்குன்னு நமக்கு அடி பிடிச்சிரும். ஸோ சிம் பண்ணியே வச்சுட்டு அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. இதுக்கு நெய்யும் நமக்கு தேவையே இல்லைங்க. அதிகமான நெய்யே தேவைப்படாது. நான் பார்த்திங்கன்னா நெய்யே இதுக்கு சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு பிரியமாக இருந்தால் நெய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அது நல்லா சுருண்டு வருது பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு வரும்போது நம் சுருளை வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். பேனில் உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வர்ற ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நமக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதோட கலருமே நல்லா மாறிடுச்சு. சூப்பராக நமக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும். சூப்பரான இந்த முந்திரி அல்வாவை நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அதிகமாக நமக்கு பொருளும் தேவையில்லைங்க. முந்திரியும் சர்க்கரையும் இருந்தாலே நம்ம செஞ்சிடலாம். நெய் ஒரு துளி கூட இதுக்கு நம்ம சேர்க்கவே இல்லைங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அல்வா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அந்த நெய் ஊற்றுனா தான் வந்து அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குன்றதும் இல்லை. பாருங்கள், கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை. சூப்பரான டேஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளாக ஸ்வீட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.